Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கசாயம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து தலை சுத்து, பித்தம், வெளியே நிறைய சாப்பிட்டுட்டே இருந்தோன்னா அந்த எண்ணெய் ஒத்துக்காமல் தலை சுத்தம் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து இந்த கசாயம் கரெக்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அது செய்கிறதுக்கு மூணு துண்டு இஞ்சி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியா, பத்துலேருந்து பதினஞ்சு காஞ்ச திராட்சை, ஒரு சின்ன துண்டு வெல்லம், இதுதான் தேவை. இதை வெல்லத்தை தவிர மீதி எல்லாத்தையும் நம்ம ஒரே ஒரு தடவை பல்ஸ் போனில் அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதில் இந்த அரைச்ச பவுடரை நம்ம இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம தனியாக வச்சுருந்தோம் இல்லையா வெல்லம், அதையும் தனியாக இதுலேயே போட்டுடணும். இது நல்லா கொதித்து நாலு கிளாஸ் அளவுக்கு ஊற்றின தண்ணி வந்து மூணு கிளாஸ் அளவுக்கு வர அளவுக்கு கொதிக்க விடணும். அந்த அளவுக்கு வத்துனதும் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை எந்த டைம் வேணாலும் குடிக்கலாம். காலையில் தான் நைட்டு தான் குடிக்கணும் கிடையாது. உங்களுக்கும் இந்த மாதிரி தலை சுற்று அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இதை வச்சு குடிங்க. ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.